மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாயன் மயனை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கிரகங்களுடைய பயிற்சியை இறையருளாலும் குருவர்களாலும் உங்கள் நலன் பொருட்டே சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன், சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு தான். மற்ற கிரகங்கள் நீண்ட கால பயிற்சியா இருந்தாலும் கூட குறுகிய கால பயிற்சின்னு பாத்தீங்கன்னா அது சுக்கிரனுடைய பயிற்சி தாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இவன் மட்டும் நலமாக, குறிப்பா மகர ராசிக்கு, மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு தொடர்ந்து ஏற்றமும் இரக்கத்தையுமே சந்தித்து வந்துள்ளீர்கள். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா யாரிடமும் தலை வணங்காத ஒரு தன்மை, தான் உண்டு தன் வேலை உண்டு இருந்தாலும் கூட ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு நிலையில யாராலையாவது சில துன்பங்களை சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. அந்த வகையில பார்க்கும்போது சுக்கிரனுடைய பயிற்சி குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் வருகின்ற இந்த சுக்கிரனுடைய பயிற்சி அற்புதம். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பாத்தீங்கன்னா துலாத்திலிருந்து விருச்சிகம் பயிற்சி ஆகின்றார். அவர் விருச்சிகத்துக்கு பயிற்சியானாலும் கூட அவர் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் தாக்கத்தையும் மகரத்துக்கு தருவார். காரணம் என்னன்னா, அவர் விருச்சிகத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது அங்கிருந்த செவ்வாய் அடுத்த மாதம் ஆறாம் தேதி தனுசுக்கு போயிடுவாருங்க. அதே நேரத்துல விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் சூரியனோடு புதனும் ஆக மூன்று கிரகங்கள் அற்புதமான ஒரு பலனை தந்தாலும் கூட அந்த நற்பலனுடைய முழு பலனும் உங்களுக்கு கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு தான் உண்டு. அந்த வகையை பார்க்கும் பொழுது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரம் நீங்கி அவர் தன்னுடைய பழைய இடம் மீனம் நோக்கி நகர்ந்து விட்டார். இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி என்னை பொறுத்த வரைக்கும் தேவகுரு கைவிட்டாலும் அசுரகுருவாகிய சுக்கிரன் எந்த காலத்திலுமே மகரத்தை கைவிட மாட்டார். ஆனாலும் கூட மற்ற கிரகங்களுடைய நிகழ்வு சேர்க்கை சில சங்கடங்களை தந்தாலும் கூட கவலையே பட வேண்டாம். இந்த சுக்கிரனுடைய பயிற்சி மகர ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை பார்க்க போகின்றோம். அதற்கிடையில மகர ராசி ஆன்மீக அன்பர்களே, மாயன் மயனா நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க ஒரு நம்பிக்கை உண்டு. கருணையே வடிவான லட்சுமி நரசிம்மனுடைய ஆசியும் விஷ்ணுமாயனுடைய ஆசி பரிபூரணமா உங்களுக்கு கிடைக்கணும் இந்த கார்த்திகை மாதம். இந்த சுக்கிரனுடைய பயிற்சி மகரத்தில் இருக்கக்கூடிய உத்திராடம் ரெண்டு ஒரு நாலு, மகர ராசி இருக்கக்கூடிய திருவோணம், மகரத்தில் இருக்கக்கூடிய அவிட்டம் ஒண்ணு ரெண்டு, மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நற்காலம் என்றே சொல்லுவேன். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி நல்ல மாற்றத்தை, ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் அமைகின்றது. இதுவரை கலங்கி தவித்தவங்க வாழ்க்கைக்கு நிம்மதி தருகின்ற ஒரு வாழ்வாக தான் அமைகின்றது. ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடியது. குறுகிய கால பயிற்சி தானே. குறுகிய கால பயிற்சியா இருந்தாலும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து சந்தித்து வந்த அந்த விரைய செலவு எல்லாம் சுப செலவாக மாறுகின்றது. கையில வாங்கினா பையில போட்ட போன இடம் தெரியவில்லை என்று புலம்பிய நிலை மாறி ஒரு நிம்மதியான தருணமும் இந்த காலகட்டம் தான். அதே நேரத்துல சுபகாரிய முயற்சிகள், நீங்க எடுக்கின்ற சுபகாரிய முயற்சிகள் எல்லாம் ஒரு நல்ல முறையில் நடப்பதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். கணவன் மனைவி உறவை பொறுத்த வரைக்கும் சற்று கவனமாக இருங்க, நிதானமாக இருங்க. சிலர் சிலர் பிரிவை சந்திக்கின்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால அமைதியா இருங்க. அதே நேரத்துல பட்ட காயத்திற்கு மருந்து தரக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வும் இந்த காலகட்டத்தில் நிகழும். குறிப்பா பாத்தீங்கன்னா லாபஸ்தானத்துல செவ்வாய் ஆட்சி பெற்றிருப்பதனால ஒரு நல்ல யோக பலத்தையும் அவர் தரக்கூடியவர். கணவன் மனைவியுடைய கருத்து வேறுபாடுகள் வந்து மறையும். அந்த இதுதான் இந்த இந்த சுக்கிரனுடைய பயிற்சியில சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் அந்த கணவன் மனைவி உறவு அந்யோன்யம் பாதிக்கப்பட சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்கள். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ராசிக்கு ரெண்டில் உள்ள கிரகங்களின் தோஷம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறையும். அதே குறிப்பா சொல்ல போனா தைரியம், அதாவது ஒரு விரக்தியான ஒரு நிலை, ஒரு விரக்தியான நிலையில மனம் படாத பாடுபட்டு விட்டது, எல்லாம் இருந்தும் இல்லாத ஒரு நிலையை சந்தித்தவங்க வாழ்க்கையில தைரியம் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை பெருகும். அதே சந்தேகங்கள், உங்களுடைய சந்தேகங்கள் தொழிலை பற்றி வாழ்வை பற்றிய சந்தேகங்கள் படிப்படியாக குறைந்து ஒரு நம்பிக்கை தன்னம்பிக்கை கிடைக்கும். மூன்று பலமும் மொத்தமாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி. அதே நேரத்தில் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் சாதகமாக இருப்பதால் பாதியிலேயே நின்று போன பணிகள், அது அரசா இருக்கலாம், பொதுவா இருக்கலாம், வாழ்வா இருக்கலாம், அந்த பணிகளை தொடர்ந்து நல்ல முன்னேற்றத்தோடு செய்கிற வாய்ப்பை சுக்கிரன் உங்களுக்கு அமைத்து தருவார். குடும்பத்தில் இருந்து வந்த கூச்சல் குழப்பங்கள் நிம்மதியின்மை எல்லாம் படிப்படியாக குறையும். பிள்ளைகள் மத்தியில சில கருத்து வேறுபாடுகள் மறைந்து வந்து மறையும். அதே நேரம் என்றோ எப்பொழுதோ செய்த தவறுக்கு ஒரு பரிகாரம் செய்யக்கூடிய நிலை ஏற்படும். கவலைப்பட வேண்டாம். தலைக்கு வந்தது தலைப்பாயோடு போச்சுங்கிற மாதிரி வருகின்ற பிரச்சனைகள் கண்முன் தோன்றினாலும் கூட கதிரவனை கண்ட பனி போல அந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைவதை பார்ப்பீர்கள். குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானத்துல ராகு, இது ஒண்ணுதாங்க. அந்த சுகஸ்தானத்துல ராகு இருப்பதால் ஒன்று அதிகப்படுத்துவார், தவறான தொடர்புகளையும் தவறான எண்ணங்களையும் ஏற்படுத்துவார். அதே சுகஸ்தானத்துல ராகு இருப்பது அற்புதமான ஒரு யோக பலன் தான் சொல்லுவேன். அடக்கி வாசிக்கணும்னு சொல்லுவேன். அடக்கி வாசிக்க வேண்டும். இருப்பதை கொண்டு சிறப்பாக வாழ முயற்சிக்க வேண்டும். தான் உண்டு தன் வேலை உண்டு இருப்பதை சுக்கிரன் உங்களுக்கு நினைவுபடுத்துவார். அதே நேரம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் ஏற்ற தாழ்வுகள், முன்னுக்கு பின் முரணான சில செய்திகள் நடந்தாலும் கவலையே படாதீங்க. எடுத்த காரியத்துல வெற்றி பெறுவதற்கும் நிம்மதியை தருகின்ற ஒரு அருமையான ஒரு காலகட்டம் இந்த மாதம். இந்த சுக்கிரனுடைய பயிற்சி உங்களுக்கு யார் பாத்தீங்கன்னா சொந்தமோ பந்தமோ உறவோ தொழிலோ படித்த படிப்போ துணையாக இருக்காது.
காரணம், இந்த இப்ப இருக்கிற கிரக நிலையை வச்சு நான் மகர ராசிக்கு சொல்றேன். நீங்கள் தெய்வ பலத்தை மட்டுமே துணை கொள்ளுங்கள். ஒரு அருமையான காலகட்டம் இந்த சுக்கிரன் பயிற்சி நடைபெறும் பொழுதுதான் ஒரு நமக்கெல்லாம் தெரியும் திருவண்ணாமலை தெய்வம் இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தை சபரிமலைக்கு மாலை போடுவார்கள். ஆனால் மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராட ரெண்டு மூணு நாள் திருவோண அவிட்டம் ஒன்று ரெண்டு. தயவு செய்வது நான் இதை பரிகாரம் என்று சொல்வதில்லை. நீண்ட காலமாக மகர ராசியை நான் உற்று பார்க்கின்றேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஏணி போல் பிறகு பயன்பட்டு ஓரம் ஒதுங்கி விடுகின்ற ஒரு நிலைதானே உங்கள் வாழ்வு. அந்த வகையில நீங்கள் செய்ய வேண்டியது இந்த கார்த்திகை மாதத்துல பாத்தீங்கன்னா இன்னொரு சிறப்பு நரசிம்மர், யோக நரசிம்மர், குறிப்பா லட்சுமி நரசிம்மர். நரசிம்மர் தன்னுடைய மூன்றாவது கண்ணை திறப்பதாக ஒரு நம்பிக்கை. அந்த வகையில இந்த காலகட்டங்கள்ல இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் வருகின்ற செவ்வாய் வெள்ளியில நரசிம்மர் ஆலயம் சென்று மனமுருக அவருக்கு துளசி மாலை சாத்தி மனமுருக வழிபதோடு இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். ஒரு தேங்காயை வாங்கி ரெண்டா உடைச்சு நீரை வெளியேற்றி நெய்யை நிரப்பி தீபம் ஏற்றி வழிபாடு செய்வீர்களானால் மகர ராசி இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவருக்குமே நிம்மதியை தருகின்ற, சந்தோஷத்தை தருகின்ற, பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வை தரக்கூடியது. காரணம், நமக்கு அதாவது பாற்கடலை கடையும் பொழுது பாத்தீங்கன்னா தேவரும் அசுரரும் தான் பாற்கடலை கடைகின்றார்கள். ஆனால் முழுமையான பலனை பெற்றதோ தேவர்கள். கர்ம பலனின் காரணமாக அசுரருக்கு அதை கிட்டாமலே போய்விட்டது. அப்படி கடையும் போது அதிலிருந்து மகாலட்சுமி வந்தார். மகாலட்சுமியோடு வந்தவர் தான் சுக்கிரன். ஆக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மகாலட்சுமியினுடைய சகோதரன். அந்த வகையில செல்வம் இல்லாமல் கலங்கிய, பொருளாதார நெருக்கடியில் தவித்த, பொருளாதாரத்தை நோக்கி போராடிய உங்க வாழ்க்கைக்கு ஒரு தீர்வு தரக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். கடந்த கால கசப்புகளும் ஏமாற்றங்களும் மறந்து எதிர்காலத்துல பயம் இல்லாமல் வாழ்வதற்கு இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய நரசிம்மனுடைய இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்களை பெறக்கூடிய ஒரு அருமையான ஒரு வாய்ப்பாக அமையும்.